இதுல இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னா, இப்ப உங்களோட நாங்கள் ஆளோட போய் இந்த விஷயம் காய்ச்சினாங்க. கதைக்கா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொறுப்படுத்த நாங்கள் விடியல என்ன சார் இந்த ரோட்டெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப நாங்கள் இப்ப அவர் எங்களோட ஆளுங்க என்ன சொன்னோம்னா ஆளுங்க சந்திக்கணும். இவ்வளவு இவ்வளவு வெறும் ஆளுங்க சந்திக்கணும்.
சரி, நானும் போய் காய்ச்சிட்டு
சந்திச்சா தான் நாங்கள் இவங்க இவ்வளவு பெற்ற மனமும் வந்து ஆறும்.
அவர் நாலு மணி தேலம் என்ன காரணத்துக்காக வச்சு மினக்கடுத்தினார்?
இருக்கு நாலு மாதம் புரிஞ்சா படிச்சாங்க புரிஞ்சுனா வாங்க.
இப்படி எட்டு மணிக்கு வந்தாங்க.
புரியுது சார். அது நாங்க எல்லாரும் அரி அறிவுரையில வந்தாங்க எல்லாம் விளக்கம் சார். பல பல பாடங்களா வித்தியாசமான பாடங்கள் படிச்சு இப்ப என்ன சொன்னா சொன்னால், இப்ப நாங்க உள்ள உடத்துக்கு போகலாம், உள்ள இந்த பொருளை தானே உள்ள போகலாம்.
அதான் இல்ல படிச்சு
போலீஸ் கேஸ் போடா கூட எங்களுக்கு காசு இல்ல. என்ன லோயரை வச்சு நாங்க வாதாடுறதுக்கு காசு இல்ல. ரைட், இப்ப இங்க வந்தால் கூட எங்களுக்கு சாப்பாட்டு காசு இல்ல, பஸ் போறதுக்கு பஸ் காசு இல்ல, போக மேலா அவ்வளவு தூரத்துக்கு நாங்க பிரச்சனை இல்லை நிற்கிறோம். ஆனா இருந்தாலும் ஏதோ எங்கட மனநிலை விழாவுக்கு வந்து உயர் அதிகாரியா இருக்கிற அவர் வந்து வந்து கீழே இறங்கி பார்க்கணும். இப்ப நீங்க வந்திருக்கீங்களா எனக்கு நீங்களும் வந்து எங்களை எங்களை எங்களோட ஒரு சமூகத்தை வந்து பார்க்க கலைச்சிட்டீங்க. அதே மாதிரி எந்தெந்த உயர் அதிகாரியா இருக்கிறாங்களோ அவங்க வந்து பார்க்கணும். இப்ப நீங்கள் கிரீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமா எல்லாம் இல்ல மனநிலையை மாத்திரம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி உயர் அதிகாரியா இருக்கிற எல்லாரும் மனநிலையை மாற்றம் பேப்பர்ல போட்டு இருக்கு.
நான் நான் உங்களோட நான் இதை போய் கதைக்கிறேன். இது சொல்றேன் ஆக்களோட போய் முதல் பிரச்சனை தீக்கிறீங்க, கூப்பிட்டு கதைங்கன்னு சொல்லிட்டு சரி. அரசு நிர்வாகத்துல தலை இருக்கு இல்லை, அந்த சிஸ்டம் இயங்கணும். ஆனா கண்காணிச்சு கொண்டிருக்கோம். எல்லாரையும் மாட்டணும், ஒரு படிப்படியா எல்லாரையும் மாட்டணும். இன்றைக்கு நம்ப மாட்டீங்க, கட்சிக்கு வேலை செய்ய கூட பிள்ளை கூட வேலையை விட்டுருவோம்.
அவையெல்லாம் சார் மன்னார் கிளிநொச்சியில எல்லாம் வந்திருக்காங்க. நீங்க அவர் பஸ் எல்லாம் போகணும் சார். வவுனியால தான் வந்திருக்காங்க.
வர்றதை விட ஒவ்வொரு நாளும் கூட வேதனை அனுபவிக்கிறேன்னு தெரியும். அஞ்சு வருஷம் தெரியும், ஒரு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம்.
சொல்றீங்க.
இல்ல சும்மா இல்லையே பிள்ளைய
ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு வருஷம் வேலைக்கு போயிருப்பீங்க.
வீட்டுல ஓடி மதிக்கிறாங்க.
அந்த அஞ்சு வருஷத்துலயும் பென்ஷன் நாங்கள் வெளியில போயிருப்பினோம், எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போயிருப்பினோம்.
அதுதான் இப்படி
அந்த வேலையெல்லாம் எங்க போயிட்டுது என்று நாங்கள் கேட்கிறோம். அப்படி என்றா அந்த வேலையில இருக்கிறவன் என்னத்தை பயன்படுத்தி அந்த வேலைக்குள்ள போயிருக்கிறேன்?
சரியா? இப்படி ஏதாவது இருக்க விடுறது என்ன அஞ்சு வருஷம் இருக்க போறீங்களா? அப்ப அடுத்த நடக்கும், அடுத்த போராடுறதுதான் நினைப்பாங்க.
நாங்கள் அறிஞ்ச மட்டிலே சார் எத்தனையோ காடர்கள் கிடக்குது.
நாங்க சொன்னா
ஒவ்வொருத்தரும் அறிஞ்ச மட்டிலே எத்தனையோ காடர்கள் கிடக்கு. ஆனா நீங்கள் அதுக்கு ஒரு குழுவை அமைச்சு எவ்வளவு கூடிய திணிக்கிரம அதை இதண்ட வலிக்கிறீங்களோ?
அது அதுதானே நான் காடர் ஒன்று ஓ காடருக்கு கண்ணு தெரியும். அதான் சொன்ன வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களேண்டு. அப்ப அதை நாங்கள் அமைச்ச உடனே ஒரு நாள்ல பொத்தண்டு பட்ஜெட் ஒதுக்க இயலாது. அதுதானே நாங்கள் குறுகிய கால பட்ஜெட், தற்காலிக பட்ஜெட் ஒதுக்கி நாங்க நாலு மாதத்துக்கு. அதுல ஒரு வருஷம் பட்ஜெட் ஒதுக்கிட்டு சும்மா எங்கட சொந்தக்காரரை மச்சான் மச்சான் போடலாம். எங்கட சொந்தத்துக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை கொடுக்க போறது இல்லை. எங்கட பேரை அப்படிதான் அப்படிதான் நடந்தது.
உலக காலமா அப்படித்தான் நடந்தது சார். ஆனா அதை வந்து நீங்கள் கலைஞ்சு எடுக்கணும். உங்களோட மாற்றத்துக்கான அரசாங்கத்துல அந்த நியமனங்களை கலைஞ்சு எடுக்கணும்.
அதுக்காண்டி தான் வாக்களிச்சிருக்கிறீங்க சரியோ? அதுக்காக தான் வாக்களிச்சு, மாற்றத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கீங்க. ஆனா என்ன மாற்றம் நடக்கலன்னு கவலையில இருக்கிறீங்க. உண்மையா தான். ஏனெண்டா அரசியல்வாதி தான் மாறி இருக்கிறாங்க, அரசு கட்டமைப்பு மாற இல்லை.
மாற்றம் சார் ஏமாற்றமா வரக்கூடாது.
இன்றைக்கு அதான் அதான் அது மாற்றம் வராது கண்டிப்பா. நாங்கள் இருக்கிறோம் சரியா? அப்படி நாங்கள் இருப்ப மாட்டோம், நாங்களும் இல்லாதான் போவோம்.
அதான் எப்படி ஏமாற்றம் வராத அளவுக்கு.
அதான் நம்புறோம் நாங்க. இதை விட உங்களுக்கு நல்லா செய்தா இதை விட எங்களுக்கு ஆதரவு உங்கள்கிட்ட இருந்து கூட கிடைக்கும்.
அந்த ஆதரவுக்குள்ள நாங்க நம்பியில பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
இன்னொரு விஷயம், எல்லாரும் இதைத்தான் வந்து சொல்றவங்க. நாங்களும் மனதை தேத்தி போட்டு ஒரு மாதம் இருந்து பார்ப்போம், சரி முழுமையாக நம்புறோம் சார்.
இல்ல இப்படி இப்படி வந்து இல்ல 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 இப்படி இப்படி வந்து இல்ல இல்ல இப்படி வந்து அதான் அதான் நம்பிக்கைக்கு நம்பித்தான் வாக்களிச்ச நீங்க.
ஆனா அந்த நம்பிக்கைக்கு ஏமாற்றம் வந்து
இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு யுத்தம் முடிச்ச அப்புறம் எல்லாரும் நம்பி நம்பி தான் வாக்களிச்சாங்க எல்லாருமே. இன்றைக்கு எங்களை நம்பி வாக்களிச்சிருக்கிறீங்க. சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. மூன்று ஆசனத்தை தந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாம் தந்திருக்கிறீங்க. இதுல எல்லாரும் வாக்களிச்சிருக்கீங்க, முக்காசி பேர் உள்ளவா. ஆஹ் சும்மா இல்லையே, வாக்களிக்காம இருந்திருக்க மாட்டீங்களே, அந்த நம்பிக்கையில வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆனா இப்படி இருக்கிற கவலையா இருக்குது. நாங்க குறுகிய காலம். ஆனா இதை வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு எங்கட. இன்றைக்கு எல்லா கவர்மெண்ட் எடுக்கிறோம், வெளிநாடு போனாங்க, எவ்வளவு லீவ் எடுத்துட்டு இங்க போனவங்க எல்லா ஸ்கீம் எடுத்து ஒன்றா இருக்கிறோம். எடுக்க இல்லையாட்டிங்க தரவு போய் கொண்டிருக்குது. சரி, அதுக்கு பிறகு புதிய உருவாக்கி கொண்டு உள்வாங்க போறோம். இந்த இங்க வடக்கு தான் கூடுதலாக நிறுவனம் சொல்லிய போறோம். மூன்று பொருளாதார வசதி நிலையம் அமைச்சிருக்கிறான். ஆனரவு பரந்தரம் விவசாய ஃபேக்டரி ஆனையிறவு உப்பளம் ரெண்டையும் ஆரம்பிக்க போறோம். ஒட்டுமொத்த இலங்கை தேவையான உப்ப அதுல எவ்வளவு பேர் வேலை தேவை? ஆஹ் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு பேர் கிட்ட தேவை. சரியோ, அக்கௌண்ட்ல இருந்து டிரைவர்ல இருந்து எல்லாமே கஷ்டப்பட்டதுல இருந்து எல்லாமே தேவை. இப்ப நாங்க அரசியலா பயணிக்கிறோம், நீங்க மீடியாலையும் போட தேவையில்லை. நாங்கள் நல்ல விதத்துல கட்டத்தை வெட்டி கூடாத வெட்டி கூடாத சின்ன சின்ன கட்டங்களை வெட்டி போட்டு அதை ஆக்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
எவ்வளவு விரைவாக செய்யலுமோ செய்யுங்க
ஏன்னா நான் ஆனா அரசியலுக்காக இந்த இடத்துக்கு வர இல்லை.
இந்த விஷயங்களை சார்.
உங்களோட பிரச்சனை எங்களை அன்றத்தோட சொல்லிக்கார், உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம். சரியா? பிரச்சனை நிவர்த்தி செய்ய தான் வந்திருக்கிறோம்.
இந்த விஷயங்களை நீங்கள் எவ்வளவு கூடிய சீக்கிரம் செய்யலுமோ செய்யுங்க. ஏனென்றா சுத்தி இருக்கிறார்கள் எல்லாம் மனநோயாளியாகி போறாங்க.
முதல்ல நீங்கள் வாங்க, நாங்க கதைக்க வேண்டிய நாங்க கதைச்சு ஏனடா ஆட்சியாளர் வந்து கதைச்சு என்ன பிரயோசனம்? உங்க நாங்கள் தீர்க்கணும் தீர்க்கணும் யோசிக்கிறோம். தீர்க்கிறதுக்கான வழிமுறை ஒன்று இருக்குது. ஆனா நாங்கள் கேள்வியை போடுறோம், வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு தருவீங்கள் என்று. அப்ப அமைச்சர் வந்து சொல்லுவார். அவ்வளவுதான். கேள்வி கேள்வி போடலாம், கேள்வியை போடுறோம். அதை ஒரு ஒழுங்கு கணவர் கேள்வி போட்டிருப்பாங்க, அந்த கேள்வியை நான் போடுறோம். அப்ப எங்க வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்லுங்க, அதையும் பெற்றுக் கொடுக்குறோம். படிச்சாக்கள் நம்ம ஞாபகம் ஒன்று சொன்னோம். ஆமா, நாலு மாத பட்ஜெட் ஒதுக்கி இருக்கலாம். ஏன் நாலு மாத பட்ஜெட் ஒதுக்கலாம்? நாங்க ஒரு வருஷம் பட்ஜெட் ஒதுக்கி இருக்கலாம். ஒரு வருஷம் பட்ஜெட் ஒதுக்கிறான்னு நினைக்கிறீங்களா? பழைய சிஸ்டத்தை படி ஒதுக்கி விட்டா என்ன நடக்கும்? அப்படியே இருக்கும். அப்ப அரச கட்டமைப்ப முதல் வந்து என்ன இருக்குது? இப்ப கனவேர் வெளிநாடு போயிட்டாங்க. சரி, உண்மைதானே? இவ்வளவு பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, விட்டுட்டு அரசு தொழில விட்டுட்டு மின்சாரத்தை எல்லாம் வேக்கன்ட் இருக்கு, விட்டுட்டு போயிட்டாங்க. சரியா? எல்லாம் கார்டன் இருக்கு. அதுகள் எல்லாம் ஆராய்ச்சி தாங்க நியமிக்கணும். எடுத்தமானமா நியமிக்கிறேன்டா இந்த போய் கட்சி முந்தி எப்படி நியமிக்கிறது தெரியுமா? ஆ, சேவை டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனை வேகன்சி இருக்கு ஆண்டுட்டு அமைச்சுக்கு போ, அமைச்சர் கூப்பிடுவார், வேலி அவற்றை ஆக்களை போடுவார், ஆபீஸுக்கு கூப்பிடுவார். எங்கட சிபிடியை போடுவார், உள்ள உங்களுக்கு மட்டும் தான் ட்ரெயின் வேணும், வெளியில போய் சொல்லி போடான்னு முந்தி சொல்ற வரலாறும் இருக்குது. அதுல உணர்ந்த நாங்கள் எங்களுக்கு போஸ்ட் நாங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறது இல்லை.
அந்த கார்டர்களை வந்து சாதாரணமா அலசி ஆறாயிரத்துக்கு வந்து எவ்வளவு காலம் முடியும்?
நான் சொன்னேன், நாலு மாசத்துக்கான பட்ஜெட் தான் ஒதுக்கி இருக்கிறோம்னு சொன்னாங்கல்லானே. நாலு மாசம் பட்ஜெட் தான் ஒதுக்கி இருக்கிறேன்னு சொல்லிருக்கிறோம். நாலு மாசத்துக்கு பிறகு ஒரு பட்ஜெட் ஒதுக்கம் தானே போறோம். புதிய பட்ஜெட்
அது எத்தனையாம் மாதம் செய்வீங்க?
பிப்ரவரி மாதம்
பாதுகாப்புக்கு தான் கூடுதலாக ஒதுக்கி
கல்விக்கு இலங்கை வரலாற்றிலேயே இலங்கை வரலாற்றிலேயே அதிகளவான நிதி கல்விக்கு விடுவிச்சிருக்கான், மருத்துவத்துக்கு விடுவிச்சிருக்கான். சரியா? பாதுகாப்புண்டா இன்றைக்கு உங்களை பத்தி துவங்கோட சொல்றோம் இல்ல, கிளீனிங் சிஸ்டத்துக்குள்ள அது உள்வாங்கப்பட போறோம். அப்ப பாதுகாப்புன்றது நீங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாரையும் ஒன்றிணைக்க தான் நிக்கிறோம். இதே மாதிரி நாங்க பழைய அரசாங்கம் மாதிரி இருப்பமா இருந்தா இணைக்கியம் இந்த நாட்டை ஏற்படாட்டா இந்த நாடு முன்னேறாது, இப்படியே இருப்போம். நாங்கள் பார்க்கிற இந்த நாட்டை அடுத்த நிலை கொண்டு வரணும். உலகமயமான எங்க போய் பார்க்கணும். வெளிநாட்டில் இருந்தா கேட்டு பாருங்க உலகம் எப்படி முன்னேறிட்டு.
நம்மட வாழ்க்கையை முன்னேற போவதில்லை என்று நாங்க கவலைப்பட்டோம்.
அப்ப
உலகம் முன்னேறினா வேற முன்னேறினாங்க. நாங்க எங்கட இதுல இருந்து எப்படி வஞ்சால வர போறோம் நாங்க யோசிக்கிறோம். நான் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணோம், இந்த ஆறாவது வருஷம் ஆகுது.
அதுதான் அதுக்கு முதல் அதான் அதான் நான் சொல்றேன்.
அப்ப யோசிக்கிறேன், எங்கட வயசு போகுது. அப்ப ஆறு வருஷத்தை கழிச்சு
வயசை நாங்க பார்த்து தட்ட போறது இல்ல. என்னட்ட வாங்க சரியோ, இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன். வயசை ஒன்று நான் சொல்றேன், எங்க அரசாங்கம் வச்சு உண்மையாவே ஐம்பது நாள் பொறுமையா கேட்டு நல்லது. என்ன சொல்றேன், நான் இப்படி போய் கொண்டிருந்தேன். நான் ஏன் வந்தான் தெரியுமா? திடீரெண்டு இப்படி கோல் பண்ணி கூப்பிட அப்படிதான் வந்தது. முந்தி கோல் பண்ணி கூப்பிட்டா வருவாங்களா? முந்தி சொல்லுவாங்க மீட் மீட்டிங்க மீட் நம்ப மாட்டீங்க. இதுல போய் பாருங்க, மீட்டிங் நடக்குது பெரிய ஒரு இருநூறு பேர் வந்திருக்கிறாங்க. அமைச்சர் போட்டு பக்கத்து வர்றாங்க. சரி, அப்படி விட்டுட்டு தான் வந்தேன். ஏனெண்டா நான் ரெண்டு மணிக்கெல்லாம் வருவேன்னு சொன்னான் கோல் எடுக்க ஒரு ஆளுக்கு. ஏனண்டா எப்படி நான் நெஞ்ச போச்சு வர்றேன்னு தான் வந்தேன். நான் இப்ப போய் அங்கேயும் போய் கழிச்சு தான் போக போறேன். இப்படி என்ன கழிச்சு நீங்க உள்ள போய் கழிச்சீங்களா? சரி, அதை கேட்டுட்டு வேற நான் கேட்கிறேன். ஒன்று நான் சொல்றேன், என்னன்னு சொல்றேனே, நான் ஒன்று சொல்றேன், என்னன்னு சொல்றேனே, நான் இனிதான் கேட்க போறேன். என்ன சொன்னேன்? ஆனா இதுக்கு பொறுப்பு வந்து நாங்கெல்லாம் பொறுப்பு, நீங்கள் இல்ல. நாங்கெல்லாம் பொறுப்பு சொல்லணும். ஏனென்றா நீங்க வாக்களிச்சிருக்கீங்க எங்களுக்கு, சும்மா இல்லையே, நம்பித்தானே வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆஹ் அப்ப அந்த மாற்றத்துக்கு இந்த நாட்டை ஒரு நாள்ல மாற்றம் ஏற்படாது.
மாற்றம் ஒன்று வரணுன்றதுக்காக
நான் ஒன்று சொல்றேன், உத்தரவாதம் சொல்றேன். இந்த பிரச்சனைகளுக்கு வேலையில்லா பிரச்சனைகளை செய்ய போறோம். கண்டிப்பா இனி அரச கூட்டுத்தாபனங்கள் வரப்போகுது, கோஆபரேட்டிவ்ல பலப்படுத்த போறோம். நம்ப மாட்டீங்க, எவ்வளவு கோஆபரேட்டிவ் செயலிழந்துறது தெரியுமா? ஆஹ் பனியை விட்டு கொடுத்தது கொஞ்சம் பேர், இப்ப பனியை விட்டு கொடுத்தது ஐம்பது பேருக்கு சித்திரம் படிச்சாலை ஆரம்பிக்க போறோம். அதுல ஸ்டாக் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது தீர்மானிக்கிறோம், நவீன முறையில கொண்டு வரணும். அப்ப அந்த துறையிலுக்கெல்லாம் மேல நான் ஒன்று சொல்றேனே, நாங்க எங்கட மனித வளத்தையும் சரியா மனித வளத்தையும் இந்த பொருளாதார நாட்டின் வளங்களையும் சிறந்த முறையில முகாமைத்துவம் செய்தா இங்க யாக்கள் வேலியாக்கள் காணாது. ஒன்று நான் உதாரணம் சொல்றேன், மாலதீவு எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன நாடு, ஒன்று கடல் வளமும் டூரிஸ்ட் வளமும் மட்டும் வச்சு வாழ்றாங்க. எங்க நாட்டுல இருந்து ஐம்பதாயிரத்துக்கு மேல வேலை கோயில் செய்யறாங்க மாலதீவுல. ஆஹ் இந்த தீவு ஒத்த தீவு எடுத்தா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே அந்த துறையை உருவாக்கத்தான் நிற்கிறேன். நாங்கள் இப்படியே பொய்யா சொல்லி கொண்டிருப்ப மாதிரி இருந்தா இந்த நாடு திக்கினீரா சூழாந்து எல்லாரும் இப்படியே வெளிநாடோட தான் யோசிப்பாங்க விட்டுட்டு.
ஓயலோட படிச்சாக்கள் எல்லாமே இப்ப டீச்சிங் வேலை செய்கிறாங்க. இனி அங்க இருந்து அங்க இருந்து வர பிள்ளைகள் இன்னும் நல்லா படிக்கும். ஒரு ஒரு பிரயோசனமும் இருக்காது. நாங்க அப்படியே தெரு தெருவா புரிய
இது இல்ல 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 அதுதானே இந்த இது நாங்கள் விட்ட பிள்ளை இல்லையே.
சரி, நீங்க
இல்ல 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 பழைய பழைய
ஆனா
வர்றதுக்கு என்ன
நீங்க சொல்றீங்க அதை வந்து நீங்கள் ஒரு குழு அமைச்சு
அதுதான்
நீங்க எத்தனையோ மாணவர்களுக்கு
நியமிச்சு அதை அந்த இதுகளை வந்து
அதுதான்
தருவீங்க வேலை, அதை சொல்லுங்க.
நீங்க கலைஞ்செடுக்கலாம்.
அதை ஒன்று சொல்றேனே, ஒரு நாள்ல
அந்த அளவு ஆசிரியர் நியமனம் இல்லைன்றேக்குள்ள அப்ப இருந்த ஆசிரியர் நியமனம் எங்க போனது, அந்த காடர் வளம் எங்க போனதுன்றது எங்கட கேள்வி.
இன்றைக்கு இன்றைக்கு ஒன்று ஒன்று சொல்றேன், ஆசிரியர் நியமனம் பற்றி வேலை இல்லை இங்க. சரியா?
அது சரி சார், அந்த காடர் எங்க போனதுன்றது எங்கட கேள்வி சார்.
ஒன்று நான் ஒன்று சொல்றேனே, ஆசிரியரை உருவாக்கணும், நல்ல ஆசிரியரை முன்பள்ளி ஆசிரியருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் தீர்மானிச்சிருக்கோம்.
அதுக்கான பதில தான்
சரியா? பெண்கள் தலைமைத்துவ குடும்பத்தை ஒன்று உருவாக்கணும். நீங்க கண்டிப்பா கேள்விகளை மடக்கிற விதமா பல விதமா கேட்கலாம், அரசியல் நோக்கத்துக்காக கேட்கலாம். ஆனா நான் இதுல அரசியல் செய்ய வரையில்லை, நீங்க வீடியோ போட தேவையில்லை. ஆனா உங்களோட மனங்களை புரியுறேன்.
இல்ல அந்த கேள்விக்கான விடையை தெரிஞ்சு கொள்ளலாமா சார்?
சரியோ? இல்ல இல்ல மனங்களை புரியுறேன். இல்ல இல்ல மனங்களை புரியுறேன் மாமா. சரியோ? உங்களோட உள்ளத புரியுது. அக்கா தங்கச்சி இப்படி இருக்கிறீங்க ரோட்ல, கவலையா இருக்குது. இப்ப கூட ஃப்ரீயா வர்றா ஆபீஸுக்கு வாங்க, கதைப்போம். இப்படியா வர போறீங்களா? இது பக்கத்துல இருக்கு ஆபீஸ். சரியோ? இல்ல இல்ல
இல்ல, நான் இதுல இதுல எல்லாம் தெளிவா சொல்லிட்டேன். இப்ப பிரச்சனை இதுதான்.
இது அவருடைய நேரத்தை கருத்தில் கொள்ளாம இங்க வந்து வந்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும்.
நன்றியும் தேவையில்லை, இது உங்களோட பிரச்சனை.
இல்ல என்ன விஷயம் சார், நாங்கள் எங்க பிரச்சனை சார், நாங்கள் எங்க பிரச்சனையை நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிறோம்.
சரியா? உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வரே இல்ல.
ஆனால் அந்த பிரச்சனை வந்து இப்ப எல்லாருமே அந்த பிரச்சனையை கேட்கிற ஒரு வளமை ஒன்று இருக்கு. எல்லா எல்லா உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கட்டாயம் பிரச்சனையை கேட்பாங்க. ஆனா பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து ஆஹ் ஒரு மரத்தை, அதாவது ஒரு வளராத மரத்துக்கு தண்ணி ஊத்துற மாதிரி அப்படியே மர மரம் மரம் பட்டு போற மாதிரி கதை கதையும் இருக்கு இருந்திருக்கு. ஆனா இந்த கதை வந்து மரம் பட்டு போற கதை மாதிரி இருக்காம எங்களுக்கான ஒரு மரம் வளர்ந்து எங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்ற நம்பிக்கையில நாங்க உங்களை நம்புறோம். அந்த நிலையில நீங்கள் எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தரணும். இந்த இருக்கிற மாதிரி உங்களுக்கான வாழ்க்கை வாழ்வாதாரம் வாழ்க்கை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்யறதுக்கான உத்தரவாதம் நாங்கள் தர மாட்டோம், நீங்க சொல்லணும்.
சம்பளம் எடுக்கணும்.
நான் ஒன்று சொல்றேனே, நாங்கள் எங்களோட கட்சியால யாருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்னு தீர்மானிச்சிருக்கோம். ஆனால் ஒன்று சொல்றேனே, இல்ல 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 இதுக்கு முதல்ல இதுக்கு முதல்ல உத்தரவாதம் எத்தனை தந்திருப்பாங்க சொல்லுங்க. நான் ஒன்று சொல்றேன், இன்றைக்கு பாத விடுவிப்பு ஒன்று கூட காணி விடுவிப்பு கூட உத்தரவாதம் கொடுக்குறேன் இல்ல. ஆனா செய்வோம் அந்த விஷயத்தை வெகு சீக்கிரம். சரியா? உங்களுக்கான பிரச்சனை தீரும். எங்கட எதிர்பார்ப்பு இருக்குது. மக்கள்கிட்ட பிரச்சனை எழுபது வீதமான பிரச்சனையை தீர்க்கணும். அந்த இலக்கோட தான் பயணிக்கணும். நம்ப மாட்டீங்க, இரவு பகலா நான் ஓடி திரிகிறேன். எவ்வளவு அது தெரிஞ்சா தெரியும். சரியோ? எந்த இது இல்லை, இரவு போர் அடிச்சாலும் போடுறான், என்ன பிரச்சனை நான் போடுறேன். சரியா? ஆனால் இப்படி வந்திருக்கேன் கவலை. என்னடா இந்த இது வந்து முன்னே ஆட்சியாளர் ஏற்படுத்தின ஒரு இது. சரியா? அப்ப இதே மாதிரி தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்குறது.
இது முந்தைய ஆட்சியாளர் மட்டும் இல்லை, எங்க எங்களை படிப்பிக்கிற ஆசிரியரும் சில பிள்ளைகள்லாம் இப்ப நாங்க வந்து நிக்கிறோம். அது ஒரு சில வேற வேற பிரச்சனை.
நம்ப மாட்டீங்க. இந்த
நாங்க சார் நன்றி சார். வேற என்ன சொன்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்துருக்கீங்க.
நன்றி சொல்ல தேவையில்லை, நாங்கெல்லாம் கடப்பாடு பெற்றிருக்கணும். உங்களை.